வட்டெழுத்து ஆர்வலர்கள், வட்டெழுத்து மாணவர்கள் அனைவருக்கும் அடியேனின் திருவடி வணக்கங்கள். இதுவரை நாம் 3 சுழி நா வரை சிந்தித்துள்ளோம். இப்பொழுது சிந்திக்கின்ற எழுத்து நா. இந்த 3 தா, மன்னிக்கவும் தா. இந்த 3 சுழி நாவுக்கும் தாவுக்கும் வட்டெழுத்தில் பெரிய வேறுபாடுகள் கிடையாது. இது 3 சுழி நா. இந்த தா பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த சுழி தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ப்ளஸ் இது சிறுசாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் எழுத்துக்களை கவனமாக பார்த்துக்குங்க. தாவுக்கும் நாவுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. இப்போ அடுத்த கட்டமாக நம்ம தாவோட உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்க போகிறோம். தத்தா, இத்தி, து, து, தே, தே, தை, தோ, தோ. நான் முன்னமே சொல்லியிருந்த போல் அவுகாரம் கிடையாது. இந்த இத்தானது பேசிக் வடிவம். நீங்கள் தாவை போட்டுட்டு மேலே புள்ளி வைப்பீங்க. இதுதான் இத்து. தா எழுதும்போது அந்த புள்ளி வராது, அவ்வளோதான். மற்ற எழுத்துக்களை பார்த்த மாதிரி தான். நெடில் குறிக்கக்கூடிய தா வந்து இந்த இடத்துல நேர் கோடு வரும். ஸ்ட்ரெயிட் கோடு வந்தால் அது தா. தி அப்படிங்கிறது இந்த இடத்துல பிறைச்சந்திரன் அமைப்பு வரும். தி தீ நெடில் குறிக்கிறது. இந்த பிறைச்சந்திரனில் ஒரு சுழி வரும். து அப்படிங்கிறது இப்படி இந்த இடத்துல ஒரு சுழி வரும். து நெடில் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு சுழி இருக்கும். தே அப்படிங்கிறது மற்ற எழுத்துக்களை நம்ம பார்த்துருக்குறோம் முன்னமே. முன்னாடி ஒரு பிறைச்சந்திரனில் மேலே ஒரு புள்ளி வரும். இது வந்து தே. தே அப்படிங்கிற நெடில் பார்த்தீங்கன்னா அந்த பிறைச்சந்திரன் மட்டும்தான் வரும், புள்ளி வராது. தை அப்படிங்கிற மாதத்தை குறிக்கக்கூடிய தை எழுத்து இப்படி வரும். இந்த இடத்துல 2 லகரம் வர சிறப்பு லகரம் இருக்குல்ல, அதுமாதிரி கீழே பிறைச்சந்திரன் 2. தோ அப்படிங்கிற எழுத்து முன்னாடி ஒரு பிறைச்சந்திரன் போட்டு புள்ளி வச்சு தேவோட ஃபார்மேட்டில் இந்த அளவு ஒரு பிறைச்சந்திரன் வரும். இதுலேயே நெடில் குறிக்கக்கூடியது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், மற்ற எழுத்துக்களை பார்த்துருக்குறோம். இங்கே ஒரு பிறைச்சந்திரன், இங்கே ஒரு பிறைச்சந்திரன். இந்த புள்ளி மட்டும் வராது. புள்ளி வராமல் இருந்தால் அது வந்து தோ. இது வந்து தாவோட மெய் ப்ளஸ் உயிர்மெய் எழுத்துக்களோட மொத்த எழுத்துக்கள். இதை வந்து நல்லா உள்வாங்கிக் கொள்ளுங்க. இந்த எழுத்துக்கள் தான் பேசிக்காக நம்ம வட்டெழுத்து பயிற்சியில் நம்ம எழுதக்கூடிய எழுத்துக்கள். ஏன் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இன்னும் நிறைய வேறுபாடுகள் கிடைக்கிது கல்வெட்டுகளில். இருந்தாலும் நம்ம அதிகமாக கிடைக்கிற எழுத்துக்கள் வரிசையை நம்ம பயிற்சிக்காக எடுத்திருக்கிறோம். இப்போ இதுக்கு அடுத்தது இந்த எழுத்துக்களில் எந்தெந்த எழுத்துக்களில் வேறுபாடுகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகும்போது, இந்த தூ அப்படிங்கிற குறில்லையும் இந்த தூ அப்படிங்கிற நெடில்லையும் இந்த ஒகரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களான தோ தோ இதில் வந்து வேறுபாடுகள் நமக்கு கிடைக்கிறது. இப்போ இதில் என்ன வேறுபாடுகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து தூ அப்படிங்கிறது நம்ம இந்த எழுத்தை எடுத்திருக்கிறோம். இதில் வந்து கல்வெட்டு எழுதும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வசதி ப்ளஸ் கல்வெட்டு எழுதுபவருடைய மனநிலையை பொறுத்து இப்படி கொண்டு போகிறாங்க. தூ அப்படிங்கிறது இப்படியும் கல்வெட்டில் கிடைக்குது. இதுவும் தூ தான், இதுவும் தூ தான், ரெண்டுமே தூ அப்படிங்கிற உகரத்துடன் வரக்கூடிய உயிர்மெய் எழுத்து. எழுதுபவருடைய மனநிலை இப்படியும் கிடைக்குது, இப்படியும் கிடைக்குது. ஸோ நம்ம இந்த எழுத்து வந்தாலும் தூ அப்படிங்கிறத இந்த குறி வந்தாலும் படிச்சுக்கணும். இதுலேயே நெடில் அப்படிங்கிறது எப்படி வருதுன்னா, இந்த இடத்துல சுழிச்சுடுறோம், இவங்க வந்து இந்த இடத்துல இப்படி சுழிக்கிறாங்க. ஸோ இப்படி சுழிச்சாலும் அது நெடில். சரி, இந்த எழுத்து இப்படி இருக்கு, நம்ம இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ தூய்மை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவங்க எழுதக்கூடியவருடைய மனநிலை இப்படி எழுதியிருந்தார்னா, இதுக்கு முன்னாடி வர்ற நிலைமொழி ஈற்றும் வருமொழி முதலும், வருமொழி முதலை வச்சு இது என்ன எழுத்து அப்படிங்கிறத நம்ம எல்லா எழுத்துக்கள்லையும் வார்த்தை அமைப்பு கொண்டு வரும்போது அப்படித்தான் கொண்டு வரணும். அதாவது இதுக்கு முன்னாடியோட கடைசி எழுத்தும் இதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் எழுத்தும் நிலைமொழி ஈற்றும் வருமொழி முதலையும் வச்சு தான் நடுவில் இருக்கக்கூடிய சிதைந்த எழுத்துக்களையும் தெரியாத எழுத்துக்களையும் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த தூ தூ இந்த உகரத்துக்குரிய வேறுபாடுகள் இதுதான், ரெண்டு டைப்பில் எழுதுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தோ, இந்த தோலை வந்து சின்ன வேறுபாடு தான் காமிக்குது. அது எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியது தான். ஆனால் அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு எழுத்து அப்படி இருக்கும்போது என்ன எழுத்துன்னு நம்ம தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த குறி வந்து இங்கே போடுறாங்க. ஒரு சில இடத்துல இந்த குறி வந்து இங்கே போடுறாங்க. ஸோ அப்படி போட்டாலும் அது வந்து தோ தான். குறி வந்து நேராக இங்கேயே தான் இருக்கணும் அப்படிங்கிற மரபெல்லாம் கிடையாது. எழுதுபவருடைய மனநிலை, பாறையோட வடிவமைப்பு, அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் ஸ்டைல், இதை பொறுத்து இந்த வேறுபாடுகள் நமக்கு கிடைக்கிது. இந்த குறியானது இங்கே இருக்குது. சில கல்வெட்டுகள் சிதிலமடைஞ்சு இல்லை வேற ஏதாவது காரணத்தினால டேமேஜ் ஆகி பொறிஞ்சு போய் இருக்கும்போது இந்த குறி வந்து சம்டைம்ஸ் தனியாக கிடைக்குது, கொஞ்சம் தள்ளி கூட கிடைக்குது. அப்படி கிடைக்கும்போது இதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தையை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு இதில் நெடில் பார்த்தோம்னா இந்த புள்ளி எடுத்துருவோம். இந்த நெடிலில் இந்த புள்ளி எடுத்துருவோம். இது வந்து தோ அப்படிங்கிற நெடில குறிக்குது, உங்களுக்கே தெரியும், நெடில் எழுத்து குறிக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஞானசம்பந்த பெருமான் எழுதிய தோடுடைய செவியன் அந்த பாடலே எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய டூ தாவரிசி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்படியும் பேசிக் தமிழிலிருந்து வரக்கூடிய டா வரும். நம்ம கற்றுருக்கிற டா இந்த டா டூ இப்படி வரும், டை அப்படிங்கிறது இப்படி வரும். இப்படி வரும்போது இந்த குறி தள்ளி இருந்துச்சுன்னா இந்த கல்வெட்டு சில நேரங்கள் இப்படியே கூட செதிலம் அடைஞ்சு தனியாக இப்படி நிற்கும். இப்படி வரும்போது இந்த இடத்த இந்த டாவோட குறியாக நினச்சி டே அப்படின்னு நம்ம படிக்க முடியாது. ஏன்னா இது தேன்னு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நெடில குறிக்கக்கூடிய புள்ளி இல்லாதனால தேன்னு வச்சுக்கிறீங்க. நெடில குறிக்கக்கூடிய புள்ளி இல்லாத தே அப்படின்னு வச்சுட்டா, உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்கிற தே படிக்கிற முறைக்காக தேன்னு வச்சுட்டா இதை வந்து நெடிலாகிய டே அப்படின்னு போடுவோம். தேடே அப்படிங்கிற வார்த்தை தமிழில் வராது, அந்த காலத்திலையும் புழக்கம் இல்லை. அப்போ நம்ம யூகிச்சு அது என்னவா இருக்கும், இந்த எழுத்து இது கூட சேரும்போது நெடிலாகிய தோ வரும் அப்படின்னு யூகிச்சுக்கிறோம். அப்போ இந்த குறி வந்து டா தான் இருக்குது, தோ டா வருது. டா வரும்போது இந்த குறி கீழே இருக்கிறது இது கூட சேர்த்துனோம்னா அது டூ, அப்போ தோ. இப்போ கல்வெட்டில் தோ அப்படிங்கிற நெடில குறிக்கக்கூடிய பிறையானது சற்று தள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு உதாரணத்துக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிற வார்த்தை அமைப்புங்கிறத பார்க்க போகிறோம். தோடுடைய செவியன் அப்படிங்கிற ஞானசம்பந்த பெருமானுடைய பாடல் எடுத்திருக்கிறோம். இதில் தோ இந்த குறி தள்ளி இருக்குது, டாவோட பேசிக் வடிவத்திலேருந்து டூ குறிக்கக்கூடிய எழுத்து கீழே தள்ளி இருக்குது, டை ஆக்சுவல் வடிவத்தில் இருக்குது. இப்போ இந்த தோ அப்படிங்கிறத இந்த குறி தள்ளி இருக்கிறனால இதை தே அப்படின்னு எடுத்துக்கிறோம். தேன்னு போட்டால் இந்த டாவ் இது கூட சேர்த்திட்டோம்னா தே டே அப்படிங்கிற வார்த்தையை நாம் எடுப்போம். இயல்பாகவே மனிதம் அப்படி தான் யோசிப்போம் மனது. அப்போ வரும்போது தேடே அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிடையாது. அடுத்து டை வர்றதுனால இந்த மாதிரி ஒரு வார்த்தை அமைப்பு தமிழில் வராது. அப்படிங்கிறதுனால இந்த குறி இது கூட சேர்த்தி படிக்கணும். அப்போ குறி அது கூட சேர்த்தும் போது அது ஒகரத்தினுடைய தோ அப்படிங்கிறத கிடைக்கும். அப்போ இந்த குறி கீழே இருக்கிறனால இது தோ டூ அப்படிங்கிற இயல்பான ஒரு வார்த்தை வந்து தோடு அப்படிங்கும்போது அதில் காதில் அணியக்கூடிய கழல்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. அதாவது கம்மல் அப்படிங்கிற தோடு அப்படிங்கிற குறிக்கும். அடுத்து டை வர்றதுனால இயல்பாக அந்த யாங்கிற எழுத்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ தோடுடைய அப்படிங்கிறது அது வந்து ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பதிகம் அப்படிங்கிறத நம்ம இயல்பாகவே தெரிஞ்சுக்கலாம். அந்த இதில் இந்த குறியானது தள்ளி இருந்தாலும் முன்னாடி இருக்கிற எழுத்தையும் மேட்ச் பண்ணணும், அடுத்து இருக்கிற எழுத்தையும் மேட்ச் பண்ணி அதில் வரக்கூடிய வார்த்தை அமைப்பையும் நாம் யோசித்து எது சரியான வார்த்தையோ அந்த சரியான வார்த்தையை நாம் அலசி ஆராய்ஞ்சு அன்னைக்கு இருக்கிற வார்த்தை அமைப்புக்கு பொருள் வரக்கூடிய வார்த்தைகளை யூகிச்சு தான் நம்ம வார்த்தை அமைப்பை கல்வெட்டில் கொண்டு வர முடியும். இது வரைக்கும் நம்ம தாவரிசையை பார்த்தோம். அதில் 4 டிஃப்ரெண்ட் வருது. இந்த 4 டிஃப்ரெண்ட்டையும் ஒரே ஸ்ட்ரோக்கில் நம்ம பார்க்குறோம். இது தூ, இது தூ அப்படிங்கிறது. இதில் என்ன மாறுதல் வருது அப்படின்னா இப்படி வருது, இதில் இங்கே சுழி வருது. இதுதான் தூ தூ அப்படிங்கிற வர்ற மாறுதல்கள். அடுத்தது ஒகரத்தோட வரக்கூடிய எழுத்துல என்ன மாறுதல் வருது அப்படின்னா இது வந்து தோ, இது தோ. இதில் என்ன மாறுதல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த குறியானது இங்கு வரலாம், அதே போல் இந்த குறியானது இங்கு வரலாம். இதுவும் தோ, இதுவும் தோ நெடில். ஸோ இதில் வரக்கூடிய மாற்றம் இதுதான். இந்த எழுத்துக்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறக்காக கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம பண்ணுற ஃபார்மேட்டில் கையில் அறக்கட்டளையோட வட்டெழுத்து பயிற்சியில் இந்த எழுத்துக்களை தான் நம்ம பயிற்சிக்காக எடுத்துக்கிறோம். காரணம் என்னென்னா இதுதான் அதிகமாக கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள். அதனால் இதை நம்ம பயிற்சிக்கு எடுத்துக்கிறோம். இது வரைக்கும் தா வரிசையை நாம் சிந்தித்திருப்போம். மீண்டும் ஒரு பதிவில் நா என்ற எழுத்தை பற்றி சிந்திப்போம். நன்றி, திருவடி வணக்கம்.